ஸோ மேம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேல் கீழ் தாடில் இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தினோம். மேல் தாடில் மட்டும் தாடை எலும்பு மிக குறைவாக இருந்ததுனால அவங்க டைட்டானியம் பார் பொருத்திருக்கோம். அந்த சிகிச்சைக்கு, அதாவது இம்ப்ளான்ட் பொருத்தி டைட்டானியம் பார் கொடுத்து அவங்களுக்கு நம்ம தற்காலிக பற்கள் ஆறு மாதங்களுக்கு கொடுத்தோம். மேம் வந்து இத்தாலி பிராண்ட் தேர்ந்தெடுத்தாங்க. அதுக்கு அவங்களுக்கு மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இப்போ ஆறு மாதங்கள் கழித்து நம்ம அவங்களுக்கு நீண்ட கால பற்கள் பொருத்திருக்கோம். ஜி கேம் பற்கள், கிராஃபின் பற்கள் பொருத்திருக்கோம். ஒரு பல்லுக்கு பத்தாயிரம் ரூபாய். மேல் தாடில் பன்னெண்டு பற்கள், கீழ்த்தாடில் பன்னெண்டு பற்கள், மொத்தம் இருபத்தி நாலு பற்களுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஆயிருக்கு. இம்ப்ளான்ட்டுக்கும் டைட்டானியம் பாருக்கும் வாழ்நாள் முழுவதும் நம்ம பொறுப்பேற்றுக்கிறோம். ஏதேனும் தொந்தரவு இம்ப்ளான்ட்லேயோ இல்லை டைட்டானியம் பார்லேயோ இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி இப்போ கொடுத்துருக்க நீண்ட கால ஜி கேம் பற்களுக்கு பத்து வருடம் பொறுப்பெடுத்துக்கிறோம். இந்த பத்து வருடத்துக்குள்ள அந்த பற்கள் எதுவும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் இருக்காது. இப்போ நம்ம மேமோட அழகான ஒரு புன்னகையை மறுபடியும் பார்க்கலாம். எங்க சிரிங்க மேம். <laughs>